தமிழ்நாட்டு மக்களை மகிழ்வித்த சில நகைச்சுவைகள் நமக்காக செய்து துயரிலிருந்து மீட்டெடுத்த மரியாதைக்குரிய பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்று மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறார்.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு
இல்ல.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நம்ம ஏமாத்திட்டோம்டா.
அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு வந்து ஐபிஎஸ் வேலையை வேலை இல்லாமல் பண்ணி உன்னை இன்னும் 2 வருஷம் வச்சிருப்பாங்களா? அப்புறம் மாத்திட்டு வேற ஆளு, நீ வந்து ஒரு குழு வச்சுக்கிட்டு தனியாக சுற்றி தெரியணும். இப்போ எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் எங்கே இருக்காருன்னு அவருக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல.
என்ன பண்றது? அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலை எழுத்து. போ போய் சாணி போ போ.
நயினார் நாகேந்திரன் அவர்களை அந்த பொறுப்பில் உட்கார வச்சிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணி நம்மளை வச்சிருப்பாரா
அதே அளவுக்கு குஷியோட அப்படிங்கிறது கேள்விக்குறியாக
இருக்கிறது.
ஆஹா, அடுத்த ஷிப்டுக்கு ஆள் வந்தாச்சு, யூஸ் பண்ணிடுறா சீனி.
தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுக பாஜக இடையே கூட்டணி உருவானதாக அமித்ஷா அறிவித்திருக்கிறார்.
ஐயோ, மொத்த ததுரமும் ஒண்ணு கூடுதே, என் டுட்டோரியல் விளங்குமா?
என் ஃபீலிங்ஸ் உனக்கு சிரிக்கிற மாதிரி.
ஃபீலிங்ஸ்லாம் இல்ல குட்டி, நான் வீட்டுக்கு போனோம் குட்டி. நான் இப்போ
நரேஷ், நம்ம நல்லா இருந்தோம்னா அவங்களுக்கு எந்த இதுவும் தெரியாது நரேஷ். ப்ளீஸ் நரேஷ், நான் சொல்றது கேளு நரேஷ். என்ன கம்பளெல்லாம் ஊத்துட்டுக்கிற, முடியெல்லாம் இவ்வளவு ஷார்ட்டா கட் பண்ணிட்டுக்கிற, ஏன் இங்க உட்காந்த என்னடா? 4 வருஷமா இப்படிதானே உட்காந்துருந்த. வாழ்வோ சாவோ உன் கூட தான் நரேஷ். எனக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னா என்ன அப்படின்னா உன்னை சாவடிச்சிருவாங்களா? வா நம்ம செத்து போலாம் வா. தெரியும்ல, எவ்வளவோ பண்ணிட்டேன் உனக்காக, தெரியும்ல, வா செத்து போலாம் வா.
ஐயா, இப்ப வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு.
சரி, ஏடிஎம்கே நாசமா போயிடும்.
இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
பிஜேபி ஏடிஎம்கே தொட்டாங்கன்னா ஏடிஎம்கே ஜீரோ, உருப்படாம போயிடும்.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 4 ஆதரவு கூட கிடையாது.
இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லை, இல்லை.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சும்பிக்க, இங்க ஒரு நீ சும்பிக்கண்ணா. இப்படி உனக்கு பச்சையா?
எனக்கு பச்சை, எனக்கு பச்சை.
இதுலயும் சண்டை.
ஆக்டோபஸ் அண்ணாமலை பைத்தியமே, ஒரு கவுன்சிலர் பதவியில இருந்து கூட வெற்றி பெற முடியாத ஒரு தகுதி இல்லாத அறவேக்காடு பைத்தியமாக இன்றைக்கு பித்து பிடித்து சித்தம் கலைந்து தெளிகிற அறவேக்காடு ஆக்டோபஸ் அட்டைப்பூச்சி அண்ணாமலை அவர்களே,
மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர், உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர். அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தலகால் புரியாம ஆடிக்கொண்டிருக்கின்றார்.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
25 வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்தில் இருந்தேன் நான். தோல்வி என்பதே அறியாதவனா இருந்தேன் நான். யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
ஆர்பி உதயகுமார் யாருன்னு மதுரை தாண்டா தெரியாது, செல்லூர் ராஜா யாருன்னு அந்த செல்லூரை தாண்டா தெரியாது, அதிமுக இருக்கக்கூடிய யாரையும் அந்த ஊரை தாண்டா தெரியாது.
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் தெளிவுபடுத்திட்டோம். அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியோட அதிமுக கூட்டணியில 2.
ஒத்த பைசா பட்ஜெட்ல வாங்கி தர யோக்கியது இல்ல, நீ எதுக்கு வாய் பேசுற? ஏண்டா நீ எதுக்கு வாய் பேசுற? காலனாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு பேசுறதை நீங்க போட்டீங்கன்னா எப்படி நாங்க பதில் சொல்றது? உங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எங்கள் 10 ஆண்டு சிறைச்சாலையில தள்ளிவிட்டீர்களா? ஒரு கவுன்சிலர் பதவியில இருந்து கூட வெற்றி பெற முடியாத ஒரு தகுதி இல்லாத அறவேக்காடு பைத்தியமாக இன்றைக்கு பித்து பிடித்து சித்தம் கலைந்து தெளிகிற அறவேக்காடு ஆக்டோபஸ் அட்டை பூச்சி.
முருகேசனா என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.